ராசிக்கு ஆறுல இருந்த சனி பகவான் ஏழாவது இடத்துக்கு வர்றதுனால சிம்ம ராசிக்காரர்களுக்கு உடல் நலத்துல இருந்து வந்த பல்வேறு பிரச்சனைகள் கண்டிப்பாக விலகப் போகுது. கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமும் விலக்கும். ஸோ அடைக்க முடியாத கடன்கள் எல்லாத்தையும் நீங்க அடைப்பீங்க. உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன்கள் யாராவது கொடுக்கணும்னாலும் வந்து சேரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். வேலையில போட்டி இருந்துச்சு, பொறாமை இருந்துச்சு, நம்மளை காலி பண்றதுக்கு ரெண்டு பேர் இருந்தாங்க அந்த இடத்துல அப்படின்னு சொன்னா கூட போட்டி பொறாமைகள் எல்லாமுமே இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு கண்டிப்பா அவங்களை விட்டு விலகிடும் அப்படின்னே சொல்லலாம். ஏழாவது இடத்துல சனி வர்றதுனால புதிய உறவுகள் மலரும். அது காதலாக இருக்கலாம் அல்லது புதிய நண்பர்களுடைய அறிமுகமாக இருக்கலாம். எந்த ஒரு அறிமுகமும் உங்களை பாதிக்காத வண்ணம் தயவு கூர்ந்து நீங்க பாத்துக்கிறது தான் ரொம்பவே நல்ல விஷயம்னு சொல்லுவேன். ஸோ ராசியை சனி பார்க்கும் பொழுது சின்ன சின்ன மன உளைச்சல்களும் மனப்பதட்டமும் மன சோர்வும் ஏற்படும். அதில் மட்டும் நீங்க உங்களை தயார்படுத்திக்கிட்டு வாழணும். பேசக்கூடிய வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனம் தேவை. முன்ன பின்ன அறிமுகமாகாத நபர்கள்ட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் கவனம் தேவை. மூன்றாவது நபர்களை நம்பி எந்த முக்கிய முடிவு பொறுப்புகளை நீங்க ஒப்படைக்காம இருந்தாலே போதும், உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி போகும். மேலும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நிறைய மாற்றத்தை தரணும்னு சொல்லி மனதார வேண்டிக்கிறேன். சிம்மராசிக்காரர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும் விநாயகர் பெருமானுடைய வழிபாடு ஒரு மிகப்பெரிய பலத்தை தரக்கூடியதாக இருக்கும். தேக பலம் கிடைக்கும், எண்ணங்கள் தெளிவடையும். அதே மாதிரி சதுர்த்தி திதி அன்னைக்கு அருகம்பில் மாலை கட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகருடைய கோவில் எடுத்துட்டு போயிட்டு விநாயகர் பெருமானுக்கு போட்டி வழிபடுங்க. வெள்ளிக்கிழமையில நேரம் கிடைச்சதுன்னா துர்க்கை கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றம் பெறக்கூடியதாக இருக்கும்.